மக்களே, இன்னைக்கான எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் ரிவீல் ஆயிருக்கு. அது என்னன்றதையும் பார்க்க போறோம். அடுத்து கனி அண்ட் கெமி வந்து பல விஷயங்களை போட்டு உடைச்சிருக்காங்க. அதுல குறிப்பா கனி அவர்கள் ஸோ பார்வதி கூட நடந்த எக்ஸ்பீரியன்ஸ் சிடபிள்யூசிலன்ற ஒரு உண்மையை போட்டு உடைச்சிருக்காங்க. அதை பத்தியும் பார்க்க போறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் குரூப்பிசம்னா என்ன அப்படின்ற டிஸ்கஷன் சூப்பர் டிலக்ஸ்ல நடந்துச்சு, அதை பார்த்துருவோம். அடுத்ததாக அன்அபிஷியல் ஓட்டிங்ல யார் மேல இருக்கா, யார் கீழே இருக்கா, யார் எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றது எல்லாத்தையும் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்றோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்ச்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் லைக் பண்ணிருங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் மூலியமா எனக்கு ஏதோ ஒரு உதவியில உதவுது, கொஞ்சம் என்ன ரெக்கமெண்டேஷன் காட்டும். தயவு செய்து லைக்கை போட்டுருங்க மக்களே. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டுக்கு வருவோம். ஃப்ரைடே என்ன நமக்கு என்ன நடக்கும்? ஜெயில் நாமினேஷன் நடக்கும், பெஸ்ட் பெர்ஃபார்மர். ஸோ ரெண்டு பேர் கேப்டன்சி டாஸ்க் போவாங்க, ரெண்டு பேர் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் ஜெயிலுக்கு போவாங்க அப்படின்றது தான். இதுல பிக் பாஸே கொலை காண்டாயி அசிங்க மோசமா திட்டி செஞ்சு விட்டுருக்காருன்றதான் தகவல். பெஸ்ட் பெர்ஃபார்மர் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் போய் நாமினேட் பண்ணியிருப்பானுங்க. இவனுங்க நாமினேட் பண்றது எல்லாமே புரிதல் இல்லாம சம்பந்தமே இல்லாம நாமினேட் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. நாமினேட் பண்ணதுல பிக் பாஸே காண்டாயிட்டு இந்த பிக் பாஸ் தமிழ் வரலாற்றுலேயே உங்களா மாதிரி மோசமான சீசனை பார்த்ததுல மோஸ்ட் போரிங் சீசன்ற மாதிரி மூஞ்சில் அடிச்சா பாரு காரி துப்பிட்டு இருக்காரு பிக் பாஸ். கழுவி கழுவி ஊத்திட்டு போங்கடா அயோக்கிய ராஸ்கல்களான்ற மாதிரி பிக் பாஸே கடும் கோவத்தில் நடந்திருக்கார் அப்படின்ற தகவல் தான் வருது. ஸோ அந்த மாதிரி ஐக்யூவே இல்லாம மோசத்தனமான கண்டஸ்டன்ஸ். ஏன்னா பெஸ்ட் பர்ஃபார்மர் எப்படி செலக்ட் பண்ணணும்னு தெரியாது, ஒஸ்ட் பெர்ஃபார்மர் எந்த ரீதியில செலக்ட் பண்ணணும்னு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு கூமுட்டைகளா இருக்கிறது. அதுக்கு பிக் பாஸ் இப்படி ரோஸ்ட் பண்ணாம வேற என்னத்தை பண்றது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதை தாண்டி என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, ஸோ அந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்துட்டு போனாங்களே, ட்ரெஸ்ஸு, ஆக்சசரிஸு, செருப்புகள், அவங்களோட எல்லா ஐட்டம்ஸும் திரும்ப கொடுத்துட்டாங்க, திரும்ப அவங்களுக்கு ரிட்டர்ன் வந்துருச்சு அப்படின்றது தான். இந்த மூணு நாள் டாஸ்கடா இவ்வளோ போராட்டம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் அதெல்லாம் ரிட்டர்ன் பண்ணிட்டாங்கன்றத மாதிரி தான் தகவல். இது ஒரு அப்டேட்டு. அடுத்த வாரம் பெரிய சர்ப்ரைஸ் இருக்கும், ஒரு பயங்கரமான சம்பவங்கள்லாம் இருக்கும்ன்ற மாதிரி தகவல் வருது மக்களே. என்ன சர்ப்ரைஸ் என்ன சம்பவங்கள்ன்றது போக போக பார்க்கலாம். ஓகே, இது எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட். நாளைக்கு பெருசா கண்டென்ட் இருக்காதுன்றதை நம்ம எடுத்துக்கலாம், அதை உங்ககிட்ட சொல்லிட்டேன். அடுத்ததாக கெமி மற்றும் கனி வந்து கெலிய கார்டன் ஏரியால இருந்து அந்த மெயின் டோருக்கும் பக்கத்துல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப வந்து சொல்றாங்க, பார்வதி என்னமா பண்றா, மொத வாரம் வந்து பாத்திரம் உங்க கொடுங்கக்கா, நான் கழுவி தரேன், இதெல்லாம் பண்றேன் அதெல்லாம் பண்றேன்ற மாதிரி அவளை வேலை செய்வேன்ற மாதிரி பேசினான். மொத வாரத்துல இருந்து இந்த மூணாவது வாரம் வந்தா அந்த பாத்திரம் கழுவுறதுக்கு கூட முடியல அவளால, அவ்வளவு வாய் பேசிட்டு நடிச்சிட்டு இருக்கா. ஸோ பாத்திரம் கழுவுற மாதிரி ஆக்டிங் போடுறான்றது தான் நாங்க போ ஓப்பனா சொன்னேன். இதுக்கு மேல என்ன? ஸோ கழுவுனா எப்படி நாத்திரம் வரும், பாத்திரம் கழுவுனா ஒழுங்கா கழுவுனா எப்படி நாத்திரம் வரும், அவன் நைட்டு கழுவுனன்றா காலைல அப்படி ஸ்மெல் வருது, இதெல்லாம் எப்படி? ஸோ ஃபுல்லா அவ எல்லாம் இப்படிதான் பண்றது, ஏதாவது வந்து சுத்தமா பண்றது இல்லை, ஆனா அப்படி பண்ணுவான் இப்படி பண்ணுவேன்ற மாதிரி ஆக்டிங் மட்டும் போட்டுட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி கனி சொல்றாங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு, பார்வதி மொத வாரத்துல இருந்து நோட்டீஸ் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு வேலை செய்யறது பிடிக்காதுங்க. அவங்களுக்கு யாராவது ஆர்டர் போட்டாலோ அவங்களுக்கு ஏதாவது பண்ணாலுமே அது பார்வதியால பண்ண முடியாது. இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள், நாலு வாரமா நீங்க ஷோவை ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க என்னென்ன பண்ணியிருப்பாங்கன்னு உங்களுக்கு கிளியராகவே தெரிஞ்சிருக்கும். மொதல் வாரமே ஆதிரி பாத்ரூமோட இஷ்யூ கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க பல இடங்களில் வேலை ஒழுங்கா செய்யவில்லை அப்படின்றது தான் பாயிண்ட். அதை தான் இங்க கனி சொல்றாங்க. ஓகே, அடுத்து அவளை நான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட கோமாளியே அவ தான் சிடபிள்யூசில. அவ்வளோ எனக்கு அந்த முத நாளே வந்து எனக்கு நெகட்டிவ் வைப் இருக்கு, நெகட்டிவ் கேரக்டர் இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அந்த வைபே செட் ஆகல, ஒரு விதமான நெகட்டிவிட்டி கேரக்டர் இருக்கிற மாதிரியே இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் நான் அவங்க கூட செட் ஆகுமான்னு எனக்கு தெரியல, அப்பவே கனெக்ட் ஆகல. ஸோ அவங்க இடத்துக்கு ஏற்ற மாதிரி பேச்சு மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ நான் ரெண்டு மூணு இடத்துல அப்பயே பார்த்துருக்கேன், பேச்சு மாறிட்டே இருக்கு. ஸோ இப்பயும் அதை தான் பண்ணிருக்கேன். எனக்கு ரொம்ப ஆர்டிஃபிஷியலா இருக்கு, ஆனா அது எனக்கு செட் ஆக மாட்டேங்குது. ஸோ இப்போ செட்டே ஆக மாட்டேங்குதுன்றதையும் ஓப்பனாக உடைச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் அவங்க டாஸ்க்ல ஃபோக்கஸ் இருக்கணும், ஃபோக்கஸ் பொறுமை இருந்தால் தான் எல்லாமே சரிப்பட்டு வரும் டாஸ்க்லாம். அந்த பொறுமை ஃபோக்கஸ்லாம் இல்லை, மைண்ட் ரிலாக்ஸாக தான் நடக்கும். அது அவங்களுடைய கேரக்டர் தான், அவங்களுடைய சுபாவம் தான், அவங்க அப்படி தான் பண்ணுவாங்கன்ற மாதிரி பார்வதியை பத்தி இந்த விஷயத்தை போட்டு உடைக்கிறாங்க. அடுத்து கெமி என்ன சொல்றாங்கன்னா, அந்த டாஸ்க்ல வந்து கெமி டாஸ்க் ஒழுங்கா பண்ணாம பார்வதி வந்து சாரி ஃபீல் ஆச்சுன்னாங்கல்ல, அதுல குறிப்பா அவளுக்கு எப்படிதான் மனசு வருதுக்கா அப்படி கனியே சொல்றாங்க இதை. ஸோ நம்ம ஃபுட் இல்லாத போது கை தட்டி எப்படி சிரிக்கிறதுக்கு மனசு வரும், இன்னொரு டீமுக்கு ஃபுட் இல்லைன்னும் போது அது திருப்பி எப்படி மனசு வருது அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் சொல்றாங்க. அதுவுமே வேலிடா இருந்தது. அடுத்து கெமி சொல்ற பாயிண்ட்டுமே வேலிடா தான் இருந்துச்சு. டாஸ்க்ல எல்லாருமே வந்து தோத்துட்டு வரோம், அதே ஃபீல் பண்ணி ஒரு பக்கம் ஜென்யூனா சாரி கேட்கறான் துஷாரு. அதே பார்வதி வந்து நான் ஜென்யூனா சாரி கேட்கணும்னு நினைச்சேன், இதெல்லாம் பண்ணணும்னு நினைச்சேன்னு சொல்றா. ஆனா அங்க வந்து ஒரு பண்ண பிஹேவியரும் இதெல்லாம் பார்க்கும்போது தப்பா தான் இருந்துச்சு. நான் கேட்டேன் ஜென்யூனா சாரி கேட்கணும்னா அவங்க யார் என்ன நினைச்சாலும் நான் சாரி கேட்டு போக வேண்டியதானே. அப்ப அவளே ஜென்யூனா சாரி கேட்காம இப்படி சாரி கேட்க கூடாது, நீங்க ஏதோ பண்ணிட்டீங்கன்றதுக்காக சாரி கேட்காத மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்றான்ற மாதிரி சொல்றாங்க. Definitely I accepted. ஏன்னா இன்னைக்குமே அதான் பண்ணாங்க பார்வதி. ஸோ என்னன்னா அவங்க இப்படி தோத்துட்டாங்கன்னா தோத்தவங்களை வேற மாதிரி ட்ரீட் பண்றாங்கன்ற மாதிரி ஃபீல் பண்றாங்க. அதுக்கு நீங்க எப்படி நடந்துக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தானே ட்ரீட்மெண்ட் ஆப்போசிட்ல கிடைக்கும். நீங்க கரெக்டா நடந்தீங்கன்னா கரெக்டா இருக்கும், நீங்க தப்பா நடந்தீங்கன்னா தப்பா தானே கிடைக்கும். அதை தான் சொல்றாங்க, வேற மாதிரி பண்றான்ற மாதிரி போட்டு உடைச்சதுமே கரெக்டா இருந்துச்சு. அடுத்தது ஒரு பக்கம் நைட்டு டிஸ்கஷன் நடக்குது. ரம்யா வந்து சொல்லிடுறாங்க ஒரு பக்கம் சபரிக்கிட்டலாம், அவர் பார்த்தீங்கன்னா என் மூஞ்சில ஸோ அவர் மூஞ்சில முழிக்காம இருக்கிறதே எனக்கு சரி, என்னை பத்தி சில விஷயங்கள் அவருக்கு தெரியாம இருக்கிறதே நல்லது, புரியாம இருக்கிறது நல்லதான். ஒரு வேளை எனக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் புரிஞ்சா எனக்கு ஆபத்து கிடையாது, அவருக்கு தான் ஆபத்து, திவாகருக்கு தான் டேஞ்சரு அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை குடிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு சில விஷயங்கள் புரியலையா அந்த டாஸ்க்ல, புரிஞ்சிருந்தா வச்சு செஞ்சிருப்பேன், வேற மாதிரி பண்ணியிருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ரொம்ப வைலண்டா இருக்கு போல ரம்யா. ஸோ ரம்யா வந்து வாயை கண்ட்ரோல் பண்ணலன்னு வச்சுங்களேன், வேற மாதிரி இருக்குதுல இந்த வீட்டுல ஒரு புதிய ரூபத்தை பார்ப்போம் ரம்யா வந்து இதுவாச்சுன்னா. அடுத்து சில பேருக்கு அந்த டவுட், குரூப்பிசம்னா என்ன அப்படின்னும் போது அங்க டிஸ்கஷன் பண்ணுது, எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. குரூப்பிசத்துக்கு யாருன்னா, ஒருத்தன் பிளான் பண்ணி ஒருத்தனை வார வாரம் டார்கெட் பண்ணி எடுத்தா அது பேர் தான் குரூப்பிசம். நம்ம அப்படி எதுவுமே பண்ணல. இன்னைக்கு திவாகர் பண்ணது கூட நம்ம குரூப் திவாகர் பண்ணதும் குரூப்பிசத்துல வருமான்னு கேட்கும்போது உடனே சபரி வந்து சொல்லிட்டான், அது குரூப்பிசம் இல்லடா, டீம் ஒர்க்.
டீமா சேர்ந்து யார் போனா நல்லா இருக்கும் யார் போனா நல்லா இருக்காதுன்னு டிசைட் பண்றது டீம் ஒர்க்டா, அது குரூப்பிசத்துல வராதுடா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்கன்ற மாதிரி சொல்லியாச்சு. அடுத்து வியானா பத்தியா இன்னைக்கு சம தரமா ஒரு விஷயத்த பண்ணிட்டு போயிட்டா. அவ சொன்னது நம்ம பாசிட்டிவ்னு நினைச்சோம்னா தப்புடா, அவ நெகட்டிவ் சைட்ல ஒண்ணு குத்திட்டு போயிருக்கா, அதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்குங்க, இதெல்லாம் பண்ணீங்கன்ற மாதிரி அந்த டிஸ்கஷனுமே ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஆக மொத்தத்துல ஒரு பக்கம் அதுல எஃப்ஜே ஒரு பாயிண்ட் சொன்னா, நம்ம குரூப்பிசம்னா வியானா விக்கல்ஸ் மற்றும் சுபிக்ஷா ஒரு குரூப்பிசம், பார்வதி அவங்க இருக்கிறது அது குரூப்பிசம் இல்லையான்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் கேட்டிருந்தான். இதெல்லாம் நைட்டு நடந்துட்டு இருந்தது. அன்அபிஷியல் ஓட்டிங்க்கு வருவோம். கிட்டத்தட்ட அன்அபிஷியல்ல கானா வினோத் டப்ப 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 டப்புன்னு மேல போயிட்டே இருக்காருங்க. முப்பத்தி ஒன்பது புள்ளி பன்னெண்டு, ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு வாக்குகள். ஸோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த அளவு ஓட்டுகள் யாருக்குமே வரல இந்த சீசனை பொறுத்த வரையும். போற போக்கு பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தை தொடக்கூடிய முதல் நபராக கானா வினோத் திகழ்வார் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டாவது கமர்தீன் பதினஞ்சு புள்ளி அஞ்சு ஏழு, ஒரு லட்சத்தி மூணு. ஸோ அந்த ஒரு லட்சம் வாக்குகளை இந்த சீசன்ல கடந்து இந்த இந்த வாரம் கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே ஒரு லட்சத்தை கடந்துருவாங்க போல இருக்கு. கமருதீனும் ஒரு வகையான சேஃப் ஜோன்ல தான் இருக்காரு மாற்று கருத்துல. பதினஞ்சு புள்ளி மூணு ஒன்பது, ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம். கிட்டத்தட்ட பார்வதிக்கும் கமருதீனுக்கும் ஒரு செம ஃபைட்டு போதே. ரெண்டாவது இடத்துக்கு நீ ரெண்டாவதா நான் ரெண்டாவதா, யாரு முன்னுக்கு போலாம் போட்டியா அப்படின்ற மாதிரி இருக்கு. வீட்டுக்குள்ளேயே சண்டை அடிச்சிட்டு இருக்காங்க. இங்கேயுமே அந்த சுச்சுவேஷன் நடக்கிறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கு. மூணாவது பிளேஸ்ல அரோரா பதினஞ்சு புள்ளி ஒன்னு ரெண்டு, ஒரு லட்சம் வாக்குகள் கிட்டத்தட்ட. ஸோ கமருதீனுக்கும் அரோராக்கும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மூணாயிரம் வாக்குகள் டிஃபரன்ஸ்லயே மூணு பேருமே ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு மூணு நாலு யார் வேணாலும் டப்புன்னு மேல போலாம் கீழே வரலாம் மேல போலாம் கீழே வரலான்ற மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சிட்டு இருக்கு. The final place will be the Kalai. பதினோரு பதினாலு புள்ளி ஏழு ஒன்பது, தொண்ணூத்தி எட்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகள். ஸோ இந்த வாரம் கலை எலிமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் பிரகாசமா இருக்கிறது. நான் முத நாளே சொன்னேன், ஏன்னா இந்த வாரம் கலை இல்ல அரோரா தான், ரெண்டு பேரா இருந்தா டபுள் எலிமினேஷன் கூட வாய்ப்பு இருக்குன்னு. பட் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரா இருக்காது, ஒரு எலிமினேஷன் வாய்ப்பு இருக்கு. அந்த ஒரு எலிமினேஷன் கண்டிப்பாக கலையாகத்தான் இருப்பார் அப்படின்றத ஆணித்தனமா பதிவு பண்ணிக்கிட்டு விடைபெறுகிறேன். Bye guys.